ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நன்மையினால் உங்கள் வாயை திருப்தியாக்குவார், கழுகுக்கு சமானமாய் உங்கள் வயது திரும்ப வால வயது போல, திரும்ப வாலிப வயதை போல மாறக்கூடிய அளவுக்கு பலனை கொடுப்பார். பிரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம் 103வது சங்கீதம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இந்த சங்கீதத்திலே 5வது வசனத்திலே, நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது என்று சொல்லி, நன்மையினால் நம் வாயை திருப்தி ஆக்குகின்ற தேவன் திடீரென்று பார்க்கும்பொழுது அந்த இடத்திலே கழுகுக்கு சமானமாய் உங்கள் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது என்று சொல்லுகிறாரே, இந்த கழுகுக்கு சமானமாயினா என்ன அர்த்தங்க அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது, கழுகுக்கு வயசான பிறகு அதோடைய பார்வை அந்த அளவுக்கு ஒரு அக்யூரேட் 5 மைல் தூரத்திற்கு பார்க்கக்கூடிய கழுகு அப்படி பார்க்க முடியல. அது ஓடி போய் அப்படியே தன்னுடைய அலகுகளினாலே குத்தி எடுத்துரும், தன்னுடைய நகங்களினாலே கால்களிலே அது அப்படியே பிடித்து தன்னுடைய இரையை எடுத்து வரக்கூடிய பலன் நிறைந்ததாய் இருக்கக்கூடிய அந்த கழுகு திடீரென்று பார்க்கும்பொழுது அந்த நகங்களிலே சோர்வு ஏற்பட்டுவிடும், கால்களிலே பலவீனம் ஏற்பட்டுவிடும். அதோடைய அந்த அலகுகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பீக்ல அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா, கொத்தி கொத்தி சாப்பிட முடியாம போய்விடும். அப்போ அந்த கழுகு என்ன செய்யுமா, தன்னுடைய பலவீனத்தை அறிந்து ஒரு மலையின் மறைவிடத்திலே சென்று அங்க உட்கார்ந்துக்கும். அந்த உட்கார்ந்துட்டு தன்னுடைய அலகுனால பீக்னால எல்லா சிறகுகள் அந்த எல்லாவற்றையும் பிச்சு போட்டு, அந்த நகங்களை பிச்சு போட்டு, அதற்கப்புறமா தன்னுடைய அந்த பீக்கை என்ன பண்ணுமா, அலக மலையில கொத்தி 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 உடைச்சி போட்டுடுமா. உடைச்சி போட்டு உருக்குலைந்து மறைவிடத்திலே காத்திருக்குமா. அது காத்திருந்த பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமா அது வளர ஆரம்பிக்கும். அதோடைய அலகு என்று சொல்லப்படக்கூடிய அந்த பீக் வளர ஆரம்பிக்கும், நகம் வளர ஆரம்பிக்கும், கால்கள் ஸ்ட்ரென்த் வரும், சிறகுகள் ரெக்கை விரித்து அப்படியே திரும்பவும் அது ஒரு ஷேப்புக்கு வந்த பிறகு திரும்ப எழும்புமா. பிரியமானவர்களே, அது வரைக்கும் அந்த கழுகு காத்திருக்குமா. காத்திருக்கின்றவர்கள் கழுகு போல பலனடைந்து உயர எழும்புவார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் என்று சொல்லுகிறாரே, அதே போல இந்த கழுகு திரும்ப It will come to its original shape. அதோட யூத்ல இருந்த ஷேப்புக்கு வந்துருமா. அது பிறகு சிறகை அடித்து மேலே பறந்து தன்னுடைய வேட்டையை ஆரம்பிக்குமாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க அந்த பழைய கழுகை போல சோர்வடைந்து பலவீனப்பட்டு நகம்லாம் ரொம்ப பலவீனமாயிடுச்சு, கால்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி சோர்வோடு உட்கார்ந்து கொண்டு இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நன்மையினால் உங்கள் வாயை திருப்தியாக்குவார். கழுகுக்கு சமானமாய் உங்கள் வயது திரும்ப வால வயது போல, திரும்ப வாலிப வயதை போல மாறக்கூடிய அளவுக்கு பலனை கொடுப்பார். பிரியமானவர்களே, அந்த பலனை நாம் அடைவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு கழுகுக்கு சமானமாய் என் வயது வால வயது போலாகும், நான் பலனடைவேன் என்று சொல்லி கர்த்தருடையத்திலே நம்மை தாழ்த்தி எந்த பலவீனம் இருந்தாலும் அவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய உடல் வலி, சோர்வுகள், கஷ்டங்கள், ஆண்டவரே பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீங்க அறிந்திருக்கீங்க. நன்மையினால் அவர்கள் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் அவர்கள் வயது திரும்ப வாழ வயது போல ஆக பலப்படுத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.